Lokesh Kanagaraj இன்னைக்கு இந்திய சினிமாலேயே அதிகமான தொடர் பிரம்மாண்ட வெற்றிகளை கொடுத்த ஒரு இயக்குனர். ஸோ தொடர்ந்து lokesh kanagarajோட படங்கள்லாம் பிரம்மாண்ட வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் இருக்குது. திரைக்கதை உள்ளிட்ட பல விஷயங்கள். அதிலும் மிக மிக குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா அவருடைய படங்களில் வர வில்லன் கேரக்டர்ஸ். அது வந்து மாநகரம் படத்துலேயே வந்து மதுசூதனன் அப்படிங்கிற வில்லனை காட்டியிருப்பார். அதுவே நமக்கு வந்து உண்மையாலுமே பீதியை கிளப்பும். ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக தான் வடிவமைச்சிருப்பார். அந்த மதுசூதனன் கேரக்டர் மட்டும் கிடையாது, அந்த குழந்தையை கடத்துகிற அந்த 3 பேரும், குறிப்பாக மறைந்த அலெக்சாண்டர் கேரக்டர் கூட பார்த்தீங்கன்னா பயமுறுத்தும். ஸோ அதை தன்னுடைய முதல் படத்தில் வச்சுருப்பார். கைதி படத்தில் கேட்கவே தேவையில்லை. அர்ஜுன் தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குரல்லையே மிரட்ட வச்சுருப்பார். அவருடைய கதாபாத்திரத்தையும் நல்லா ஸ்ட்ராங்காக வடிவமைச்சிருப்பார். அப்புறம் மூணாவது படம் மாஸ்டர் கேட்கவே தேவையில்லை, வேற லெவல் வில்லன் கேரக்டர் பவானி அப்படிங்கிற அந்த விஜய் சேதுபதி கேரக்டரே போதும். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுக்கு மிக மிக முக்கியமான காரணம். அடுத்ததாக விக்ரம் 2 சொல்லவே தேவையில்லை. நம்ம சந்தனமாக மிரட்டின நம்ம விஜய் சேதுபதி எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ட ரோலக்ஸ் கேரக்டர். அதுவும் இப்போ வரைக்கும் ரோலக்ஸ் ஸ்டாண்ட் அலோன் படமாக பண்ணுற அளவுக்கு அந்த கேரக்டர் இருக்குன்னா அப்போ எந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காரு ஸ்ட்ராங்காக. ஒரு 5 நிமிஷம் வில்லன் கேரக்டரே ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி சாப்பிட்ருக்கு அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு நம்ம lokesh kanagaraj அப்படி சொல்லணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருஷ்டி மாதிரி தான் ஆயிடுச்சு லியோ படத்தில். அவ்வளவு ஸ்ட்ராங்கான வில்லன் அப்படின்னு படம் ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம அர்ஜுனையும் சஞ்சய் தத்தையும் நினச்சோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வீக்காக அப்படியே அமைச்சிட்டாரு. அதுலேயும் கொஞ்சம் மிரட்டுறது யாருன்னா மிஸ்கின் கேரக்டரும் sandy மாஸ்டர் கேரக்டரும் தான். படத்தோட வெறும் கால் மணி நேரம் வந்தாலும் கூட மிரட்டியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம குறிப்பிட்டு சொல்லித்தாகணும். ஸோ அந்த வரிசையில் இப்போ கூலி படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஓஜி வில்லன்னு சொல்லப்படுற ஒரு கேரக்டரை வடிவமைச்சிருக்காராம். அந்த கேரக்டர் வேற யாரும் இல்லை, நம்ம nagarjuna தான். எப்படி விக்ரம் 2ல நம்ம சந்தனமாக விஜய் சேதுபதி நடித்தாரோ அதே மாதிரி தான் இந்த கூலி படத்தில் nagarjuna படம் முழுக்க மிரட்ட போகிறாராம். எப்படி விக்ரம் 2ல ரோலக்ஸாக நம்ம suriya மிரட்டினாரோ அதே மாதிரி ஒரு சின்ன கேமியோவில் கிளைமேக்ஸில் நம்ம அமீர் கான் வந்து மிரட்டிருக்காராம். ஸோ தொடர்ந்து வில்லன் கேரக்டரு வேற லெவலில் வடிவமைக்கிற lokesh kanagaraj அவர்கள் இந்த படத்துலையும் வில்லன் கேரக்டர்ஸ் வந்து மிரட்ட வச்சிருக்காராம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கூலி படத்தின் வில்லன்கள் எப்படியெல்லாம் நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிரட்டலான அனுபவத்தை தரப்போகிறாங்க அப்படின்னு. lokesh kanagarajோட அந்த வெற்றி பாதையில் இந்த வில்லன்களும் ஐக்கியமாவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சுக்குவோம்.